சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறையினர் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் இளவரசன், நிர்வாகிகளில் ஆனந்தன், ராஜேஷ் ஆகியோர் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய அவகாசம் அளித்திட வேண்டும், ஆய்வுக்கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுவதை கைவிட வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கிடவும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். பொதுமக்களுக்கான பணியை மேலும் சிறக்க மேற்கொள்ள வேண்டும் எனவும், வருவாய் பேரிடர் மேலாண் துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும் எனவும், அரசு பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்களின் குடும்பத்தின் வரி சூழல் மற்றும் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கான உச்சவரம்பு 5 என குறைக்கப்பட்டுள்ளது. இதனை ரத்து செய்து ஏற்கனவே உள்ளது போல் 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதி வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து ஆணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர், வருவாய்த்துறையினர் கலந்து கொண்டனர். வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தால் நேற்று மதியம் 3 மணிக்கு மேல் அலுவலக பணிகள் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜூலை 1ஆம் தேதியை எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். போராட்டங்கள் தீவிரமாகும். கூட்டமைப்பு ஒற்றுமை, கூட்டமைப்பு ஒற்றுமை, போராடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.